Friends, welcome to PB home time. நீங்கள் என்ன செய்ய போகிறோம்னா senaikilangu வறுவல் செய்ய போகிறோம். அது நான் சேனைக்கிழங்கை தோல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணி சூடான உடனே நம்ம சேனைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்க சேனைக்கிழங்கு இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சேனைக்கிழங்குல தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு, மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரலும் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் எடுத்து கையில் எடுத்து பார்த்தாவே தெரியும், நல்லா வந்து வெந்திருக்கும். இது நல்லா வடிகட்டிட்டு இப்போ வந்து வறுவல் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ நல்லா வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டிட்டு மிளகாய்த்தூள் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ மிளகாய்த்தூள்லாம் போட்டு நல்லா வந்து ஊற வச்சாச்சு. இப்போ வாங்க வந்து வறுவல் செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடாயில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க senaikilangu ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து இந்த மிளகாய்த்தூளெல்லாம் மிளகாய்த்தூள் வாசனை போகிற வரலும் வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ சூப்பரான சுவையான senaikilangu வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங், thanks for support. நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.
இந்த சேனைக்கிழங்கு வந்து சாப்பாட்டோட அப்படியே வந்து பிசைஞ்சு கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். இல்லை சாம்பார் ரசம் ஏதாவது இருந்துச்சுன்னா பொரியலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.